நண்பருடைய வீட்டுல ஒரு பிரச்சனை வருகிறது. இப்பவுமே பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை. அப்போ வந்து சொல்றாங்க, அப்ப அந்த குடும்ப தலைவர் சொல்றாரு, சரி பக்கத்து வீட்டு ஆண்டி உன்னோட எப்ப பார்த்தாலும் சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்க, நம்ம ஒண்ணு ஒண்ணு பண்ணுவோமா, குரானின் அடிப்படையில் நம்ம செயல்படுவோமா அப்படின்னு கேட்கிறாரு மனைவியை பார்த்து. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன குரான்ல இதுக்கெல்லாமா வழி சொல்றான், பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி நடக்கணும்லாம் குரான்ல வருதா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா, என்னன்னா நீங்கள் வந்து நன்மையை கொண்டே தீமையை தடுத்துக் கொள்ளுங்கள். இது ஃபாபில்லத்தி ஹக்சன் ஃபைதல்லதி பைனகவ பைனகு அதாவதுன் கண்ணகு வலியுன் ஹமீம். நீங்கள் தீமைக்கு பதிலாக நன்மை செய்தால் உங்களுடைய கொடிய பகைவரும் உற்ற நண்பராகி விடுவார் அப்படிங்கிற வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. சரிங்க, அந்த வசனம் இருக்குதுங்க, நம்ம என்னங்க செய்யலாம் அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. நீ என்ன பண்ணு, இன்னைக்கு பழங்கள்லாம் வாங்கிட்டு போய் பக்கத்து வீட்டுக்கு ஆண்டி கொடுத்துடு அப்படிங்கிறாங்க. உடனே இந்த அம்மா அந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி போய் ரொம்ப கதவை தட்டி பவ்யமா போய் க கண்ணியமா கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு தலையும் புரியல காலும் புரியல. என்னது, நம்ம எப்ப பார்த்தாலும் அவங்கள கரிச்சு கொட்டிக்கிட்டு இருப்போம், எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருப்போம், எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டு இருப்போம், அந்த மாதிரி என்னன்னா நமக்கு இவ்வளோ வாங்கி கொடுக்குது அப்படின்னு அன்னையிலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கு இடையிலே ஒரு உறவுல வந்து ஒரு இந்த விரிசல் நீங்கி விடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.